ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். சுண்டல் ஊற வச்சுருந்தேன், ஸ்நாக்ஸு கொடுத்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஏதாவது ஒரு சுண்டல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களுமே எடுத்துக்கோங்க. மொதல் நாள் சிக்கன் வாங்கியிருந்தேன், பிரியாணி கேட்டாங்க பசங்க. அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சு சிக்கன் செஞ்சு கொடுத்துட்டேன். சிக்கன் பிரியாணி. ஸ்கூலுக்கு நான்வெஜ் மோஸ்ட்லி கொடுக்க மாட்டோம். ஆனால் பசங்க எப்பயாவது கேட்பாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி எடுத்து வச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். சிக்கன் பிரியாணி நார்மலாக தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றாமல் வதக்கி தான் வச்சுருந்தேன். சாப்பாட்டு அரிசியில் தாங்க பிரியாணி செஞ்சேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாட்டு அரிசியில் பிரியாணி செஞ்சிங்கன்னா. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா குழைவா வேக வச்சு, வெற வெறையாக இல்லாமல் குழைவா வேக வச்சு கொடுக்கும்போது மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டை சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். அதனால் நல்லா தண்ணி தாராளமாக விட்டு சூப்பராக பிரியாணி செஞ்சு பேக் பண்ணியாச்சு. காலையில் அதுவே சாப்பிட்டுட்டும் போயிட்டாங்க. இந்த ஒரு ஷீட்டு நம்ம மெத்தையில் விரிக்கலாம்ல, அந்த ஷீட் வாங்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். மு முகப்பேர் வெஸ்ட்டில் முருகன் ஸ்டோர்னு இருக்குது. அங்கே கொஞ்சம் பாத்திரங்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நல்ல விலை குறைவாக இருக்கும். இந்த துடைப்பம் இந்த மாதிரி க்ளீனிங் ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ஷீட் தான் ஒரு மீட்டர் வந்து எண்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். டைனிங் டேபிள் மேலே கட்டில் மேலெல்லாம் விரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது லவர்ஸ் டேன்றதுனால நிறைய கிஃப்ட் ஐட்டம் அப்படியே ரெட் கலரில் பல பல பலான்னு அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்தது. நான் எதாவது வாங்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வாங்குறதா என்னங்க வாங்குறது, நம்ம சம்பாதிச்சு நம்ம வாங்கி கொடுக்கணும். இப்போ நான் வாங்கினேன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் பில் பண்ணி காசு கொடுப்பாரு. அதை எதுக்கு நம்ம வாங்கிட்டு அப்படின்ட்டு எனக்கு எதுவுமே வாங்கணும்னு தோணல. பார்க்க அழகாக இருந்தது, எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. எது வாங்குறதுனே தெரில. அதனால் நான் எதுவுமே வாங்கவே இல்லை. இந்த குட்டி கப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என்னமோ தெரில, எனக்கு வாங்கணும்னு தோணலை, நான் வாங்கவே இல்லை. வெறும் நாற்பத்தெட்டு ரூபா தான் இருந்தாலும் நான் வாங்காமல் வந்துட்டேன். ஏன்னா நம்ம சம்பாதிச்சு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதனால் நான் வச்சுட்டு வந்துட்டேன், எதுவுமே வாங்கலை. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் நான் எப்போயுமே நான் வாங்கி கொடுத்ததில்ல கிஃப்ட்டு. ஏன்னா அவர் பெருசாக அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. இந்த தலைக்காணி பாருங்களேன், தோரணம் மாதிரி ஃபுல்லாக கடை ஃபுல்லாக தொங்க விட்டுருந்தாங்க. அங்கேருந்து தலைக்காணி எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் கையில் கொடுத்து I love you சொல்லிவிட்டு வாங்கி கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன். இதுதான் நான் கொடுத்த கிஃப்ட்டு. கடைக்காரன் பார்த்துட்டுனா உதைக்க போகிறான். கடையில் பெருசாக கூட்டம் இல்லையா, அதனால் சுற்றி சுற்றி நின்று ஃபோட்டோ எடுத்து அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அழகழகாக இருந்தது ஜோடி ஜோடியாக பார்க்கும்போது. நிறைய பேர் இந்த லவர்ஸ் டேக்கு கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. லவர்ஸ் டேக்கு தான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. பிறந்த நாளாவது நமக்கு அந்தந்த வருஷம் வரும். லவர்ஸ் டேலாம் ஒரு நாளாக கொண்டாடணுமா? நம்ம டெய்லியுமே லவ் பண்ணி டெய்லி கொண்டாட வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது? தனியாக ஒரு நாள் வேறு அதை பிரித்து வைக்கணுமா? இல்லை பிறந்த நாளுக்கு எங்கள் வீட்டுக்காரர் கிஃப்ட் எதாவது வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார், ஒவ்வொரு நாள் நமக்கு வயசாகிட்டே போகுது, வரு வருஷம் வருஷம் அதை வேறு நம்ம செலிப்ரேட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி. யாருக்குமே செலிப்ரேட் பண்ணுறது அவருக்கு பிடிக்காது, அவருக்குமே பிடிக்காது. பசங்க சின்ன குழந்தைனால அவங்க கேக்கெல்லாம் வெட்டி புது ட்ரெஸ் வாங்கி செலிப்ரேட் பண்ணுறோம். இல்லைன்னா அதுவுமே இன்னும் வளர்ந்தா அது கூட கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வ வயசாகிறதே நம்ம எதுக்கு அதை போய் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு. ஒரு போகிற வழியில் கொஞ்சம் லைட்டாக பசி எடுத்துதா மீன் மார்க்கெட்டு போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே ஒரு டீயும் காஃபியும் குடிச்சிட்டு பக்கத்தில் ஒரு ஆச்சி குளோபல் ஸ்கூல், பெரிய ஸ்கூலாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருந்தது. ஏதோ பெரிய ஹோட்டல் மாதிரி இருந்தது. நான் நினைப்பேன், நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது நமக்கு பசங்கள்லாம் வந்தால் பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும் அப்படின்னு. அந்த ஸ்கூலை பார்த்தோன்னே எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்தது. நிறைய மீன் இருந்தது. நீ திங்கக்கிழமை காலையில் அப்போயுமே நல்ல கூட்டமாக இருந்தது மார்க்கெட்டு. வாழை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரருக்கும் அந்த வாழை மீன் டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வாங்கிட்டு வந்தோம். வாழை மீன் தான் ரெண்டு கிலோ பாருங்கள், நாலே மீன் தான் இருந்தது. நல்லா பெரிய பெரிய பட்டை பட்டையாக இருந்தது, சூப்பராக இருந்தது மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷு. நிறைய இந்த முட்டை இருந்தது. அப்புறம் இது கிளிச்ச மீன்ட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். பாத்திர கடைக்கு போனாலே ஏதாவது ஒன்று வாங்காமல் வர மாட்டோம். லேடிஸ்க்கு கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். அலுமினியம் பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறத விட நம்ம ஸ்டீல் பாத்திரம் ஓரளவுக்கு நிறையவே யூஸ் பண்ணலாம். அலுமினியம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த அலுமினியத்தில் நான் அந்த மாதிரி குழம்பு சட்டி வச்சுருந்தேன், அது தீஞ்சு போயிடுச்சு. அதனால் அதை தூக்கி போட்டு இப்போ இது புதுசாக ஸ்டீலில் வாங்கியிருக்கேன். நம்ம தான் வாங்கிட்டு வந்த உடனே நமக்கு அதை செய்யலைன்னா தூக்கம் வராது, அந்த பாத்திரம்லாம் யூஸ் பண்ணலனான்ட்டு மீனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஸ்கூலுக்கு போய் பசங்கள்லாம் கொண்டு வந்து நைட்டுக்கு புது சட்டியில் சூப்பராக மீன் குழம்பு நம்ம நார்மலாக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் செஞ்சால் டக்குன்னு அடி பிடிச்சிரும்னு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக வாங்கும்போது நமக்கு அடி பிடிக்காது. சூப்பராக மீன் குழம்பு வச்சாச்சு பாருங்கள். அடியில் எதுவுமே தீஞ்செல்லாம் போகல. முடிஞ்ச அளவு அலுமினியம் பாத்திரங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது நமக்கு உடம்புக்கு நல்லது. மண் பாத்திரங்கள்லாம் வச்சா நம்ம பசங்க இருக்க வீட்டில் உடஞ்சிருதா, அதனால் மோஸ்ட்லி அதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் தாராளமாக இருந்தால் தான் மண் பாத்திரம்லாம் ஓரளவு யூஸ் பண்ண முடியுது. பசங்க இருக் எட்டாத மாதிரி தூரமாக வைக்கணும், நமக்கு அதெல்லாம் உடஞ்சிருதா, அதனால் ஸ்டீல் பாத்திரம் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பராக மீன் குழம்பு கொஞ்சம் தாராளமாக வச்சுட்டேன். ஏன்னா கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் இப்போ நைட்டு குழம்பு வச்சுட்டேன்னா காலையில் டிஃபனுக்கு கிழங்கு மட்டும் வேக வச்சு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட் வேறு இந்த கிழங்கும் மீன் குழம்பும். ஹெல்த்தியான ஃபுட்டு. காலையில் இட்லி தோசைன்னு எப்போ பார்த்தாலும் சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நைட்டுக்கு சுட சுட சாதம் வச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதியை நாளைக்கு ஸ்டோர் பண்ணி அழகாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ நிறைய இந்த கிழங்கு கிடைக்கிது. கிழங்குலேயே நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம். நான் அதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஷீட் வந்து சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த ஷீட் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நாங்கள் இந்த மெத்தை வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது. ஒரு சின்ன கிழிசல் கூட எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஷீட் போட்டு நான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹீட்டு தான். ஏன்னா மேலே நம்ம ஒன்றுக்கு ரெண்டு பெட்ஷீட் கூட விரிச்சிக்கலாம், மெத்தை வீணாக போகாமல் இருக்கும் இந்த ஷீட் விரிக்கிறது. அதனால் நான் இதை யூஸ் பண்ணி தான் இருக்கேன் கிட்டத்தட்ட பத்து வருஷமாகவே. பழசு கிழிஞ்சிருச்சு, அதனால் புதுசு வாங்கியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.